அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். யாரெல்லாம் என்கிட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அசர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம துவா செய்கிறதுக்காக அதிகம் அதிகம் அதிகமாக பயன்படுத்திக்கிறணும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹு தாலா ஒரு நேரத்தில் வந்து அந்த எந்த நேரம் அப்படின்னு குறிப்பிடலை, ஆனால் அசருக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி நிறைய மார்க்க வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே அந்த அசருக்குள்ளே வந்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு என்ன தேவையோ அல்லாஹ் இடத்துல கேட்டு அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. ஆமீன். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் நீங்கிறதுக்காக ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம் கடன் அடைக்கிறதுக்கு என்ன துவா. இப்போ வந்து கடன்னா கடன் கடன் கடன்னே இருந்துட்டு கவலைப்பட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கான தீர்வு என்ன? அல்லாஹ் இடத்துல அழுது மன்றாடி நம்ம கேட்கணும். அல்லாஹ் இடத்துல அழுது மன்றாடி நம்மளோட ஈமானை விடாமல் அந்த இடத்துல நீ கண்டிப்பாக உதவி செஞ்சிருவ எனக்கு அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக அல்லாஹு தாலா எந்த வழியிலையாச்சும் நம்மளுக்கு உதவி செய்வான். அப்போது அப்படி சொல்லும்போது நம்மளுடைய கண்களில் வந்து நம்மளுடைய வாய் வந்து பேசாது, நம்மளோட கண்கள் மட்டும்தான் அந்த கண்ணீரை வந்து வெளிப்படுத்தும். எவ்வளோ கஷ்டத்தில் நான் இருந்தேன், ஆனால் வந்து எனக்கு அல்லாஹ் இந்த அளவுக்கு எனக்கு மறைமுகமான உதவியை கொடுத்துருக்கான் அப்படின்னு. ஆனால் சும்மா நம்ம வந்து அல்லாஹ் கொடுத்துருவான் கொடுத்துருவான்னா அது கண்டிப்பாக கிடைக்காது. அதிகம் அதிகமாக அல்லாஹ்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கணும். அப்படிங்கிறது ஒருபோதும் நம்ம சாதாரணமாக மதிப்பிடவே கூடாது. ஏன்னா துவாவால் நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றிக்கொள்ள முடியும். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, ஆனால் அல்லாஹோட கிருபையால் நம்ம நம்பிக்கை வச்சு அல்லாஹிடத்துல நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம். அதாவது அல்லாஹ் வந்து ஏட்டுகள் எழுதப்பட்டு விட்டன, எழுத்துகள் வந்து காயப்பட்டு விட்டன, ஆனாலுமே அல்லாஹ் நம்மளுக்கு எழுதின எழுத்தை நம்ம இப்போ தான் பிறப்போம், இப்போ தான் இறப்போம், நம்மளோட வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு அல்லாஹ் எழுதியிருந்தான் அப்படின்னா அதை கூட நம்மளுடைய துவாவால் நம்ம மாற்ற முடியும். அப்போது அதுக்கு நம்ம அல்லாஹ் மேலே முழுமையான ஈமானை கொண்டு நம்பிக்கை வச்சு இறைவனை மட்டுமே நம்பி நம்ம அவனிடத்துல நம்ம வந்து நெருங்கணும். அவனிடத்துல நெருங்கி அவன்கிட்ட நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றியாளர்கள் நம்ம மட்டும்தான். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியுமே சும்மா சாதாரணமாக துவா கேட்டு எந்திரிச்சிடாதீங்க. ஏன்னா துவாங்கிறது என்னது? நம்மளோட வாழ்க்கையவே மாற்றக்கூடியது. ஒரு வணக்கசாலியின் ஆயுதமே என்னது? துவா தான். இபாதத்துக்களின் மூளையே துவா தான். அந்த மாதிரி துவா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று. துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. அதிகம் அதிகமான துவாக்களை கொண்டு நம்ம அல்லாஹ்வை அழைப்போம். இன்ஷா அல்லாஹ் நம்மளோட துவாக்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் பதிலளிக்காமல் விட்டுறவே மாட்டான். ஒரு முறை வந்துட்டு ஒரு மனிதர் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது மலக்குல் மௌத்தும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசிட்டு வராங்க. அப்போது சொல்கிறாங்க மலக்குல் மௌத், அந்த ஒரு மனிதர் போகிறார் இல்லையா, அவரோட உயிரை தான் நாளைக்கு கைப்பற்ற அல்லாஹ் தாலா உத்தரவிட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு சில நாட்கள் கழித்து ரெண்டு பேரும் பார்க்குற, அதாவது அந்த மனிதரை வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க இந்த மனிதனோட ரூஹத்தானே வந்து அன்றைக்கி மலக்குல் மௌத் கைப்பற்றுன்னு சொன்னாங்க, இல்லைன்னா இவர் வேறு ஒருத்தவராக இருக்குமோ, அதே சாயலில் உள்ள வேறு ஒருத்தவராக இருப்பாரா அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து போகிறாரு. போய் மலக்குல் மௌத்திட்ட கேட்குறாங்க. அப்போ மலக்குல் மௌத் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் பார்த்தது கரெக்டு தான், அதே நபர் தான் நீங்கள் பார்த்தீங்க. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னோட குடும்பத்துக்காக சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டுருந்தார். அப்போது ஒரு ஏழை வந்து, ஐயா நான் பசியோடு இருக்கேன், எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கும்போது அந்த சாப்பாடை வந்து இவர் குழந்தை தன்னோட மனைவி மக்களுக்காக வாங்கிட்டு இருந்த சாப்பாடை வந்து இவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. உடனே அந்த ஏழை என்ன தெரியுமா துவா செஞ்சிட்டாரு, அல்லாஹ் இவருக்கு நீண்ட ஆயுளை கொடு அப்படின்னு துவா செஞ்சிட்டாரு. உடனே அல்லாஹு தாலா இவருக்கு நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டான். அப்போது ஒருத்தவங்க நம்மளுடைய துஆ அப்படிங்கிறது நம்மளுடைய தலை எழுத்தையே மாற்றக்கூடியதாக இருக்குது. நம்ம சும்மா பொடுபோக்காக செய்யக்கூடிய துவாக்களில் ஒரு இதுவுமே நம்மளுக்கு கிடையாது. துவா கேட்கும்போது அல்லாஹ் இடத்துல அமைதியாக பணிவாக நம்ம உள்ளத்தில் உள்ளதை உருகி அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்கணும். பொடுபோக்காக வந்து நம்ம எப்போவுமே நம்ம துவா செய்யக்கூடாது. எனவே துவா அப்படிங்கிறத அசால்ட்டாக நினைக்காம அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் நீங்கள் துவா செய்யுங்க. மேலும் வந்துட்டு துவா செய்யும்போது நிராசையாகாதீங்க, யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, சரி நான் இந்த துவா செஞ்சேன் ஆனால் இந்த துவா வந்து கபுல் ஆகலை அப்படின்னு. நீங்கள் அப்படி சொல்கிற வரைக்கும் உங்களுடைய துவா வந்து கபுல் ஆகாது.
அது ரசூலா சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து துவா செஞ்சுட்டு என்னோடய துவா கபுலாகலையே அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அவங்களுடைய துவா வந்து கபுலாகாது. அதாவது இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவங்களுடைய துவா கபுலாகாது. ஏன்னா துவா அப்படிங்கிறது யாருக்கு யாருக்கும் தெரியணும். நம்ம செஞ்ச துவா நம்முடைய ரப்புக்கு தெரியும், அவனுக்கு தெரியும் நம்மளுக்கு எது சிறந்தது, எந்த சிறப்பான நேரத்தில் நம்மளுக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். இப்போ வந்து திட்டமிட்டுறது, நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்காக ஒன்று திட்டமிட்டிருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா நம்மளை விட சிறப்பாக நம்மளுக்காக திட்டம் தீட்டியிருப்பான். ஏன் அப்படின்னா நம்ம யாரை சார்ந்திருக்கோம்? அவனை மட்டுமே சார்ந்திருக்கோம். அப்போது அவனை மட்டுமே சார்ந்திருக்கு. இப்போ நம்மளே இருக்கணும் வைங்களேன், நம்மளை ஒருத்தர் ரொம்ப நம்புகிறாங்க, ரொம்ப நம்ம மேலே அன்பு காட்டுறாங்க, எல்லாத்தையுமே நம்மக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. அப்போது நம்ம என்ன செய்வோம்? அவங்க மேலே ஒரு விதமான அன்பு வரும், அவங்களுக்காக நிறைய பண்ணணும் அப்படின்னு தோணும். அப்போ அற்ப மனிதன், ஒரு ஈய கூட படைக்க முடியாத அற்ப மனிதன் நம்மனாலேயே இந்த மாதிரி யோசிக்க, ஒரு மனிதர் நம்ம மேல் நம்பிக்கை இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும், எல்லாமே செய்யணும்னு தோணுச்சுன்னா அவன் யார்? அகிலத்தின் அதிபதியான அல்லாஹ், நம்மளை படைச்சு பரிபாலிச்சுட்டு இருக்க அல்லாஹு தாலா. அப்போது அவன் எப்படி அவனை சார்ந்திருப்பவங்களை எப்படி கைவிடுவான்? நிச்சயமாக விட மாட்டான். நீங்கள் நான் கூட ஒரு மனிதர் நம்ம இந்த மாதிரி நல்லா பாசம் வச்சுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா நம்மளுக்குள்ள மனக்கசப்பு வந்துடும், நம்ம வந்து பிரிய சுச்சுவேஷனுக்கு ஆயிரும். ஆனால் அவன் அப்படி கிடையாது. நம்ம பண்ண தப்பு நம்ம கூட சொல்லுவோம் தெரியுமா, சே இப்படி துரோகம் பண்ணிட்டான், நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு. ஆனால் அவன் அப்படி கிடையாது. அவன் மன்னிக்கக்கூடியவன், அவன் கருணையாளன். இப்போ நீங்கள் நான் நினைக்கிறோம்ல, சே என்னோட துவா வந்து அல்லாஹ் தாலா ஏற்றுக்கிறவே மாட்டேங்கிறானே அப்படின்னு. எப்பயாச்சும் சரி நான் இந்த மாதிரி பாவம் பண்ணி உடனே ஏற்றுக்கிற மாட்டேங்கிறானே நம்ம கண் கலங்குற நம்ம, நான் இந்த பாவம் பண்ணனே என்னை தண்டிக்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்படுறோமா? ஏன்? ஏன்னா அவன் கருணையாளன். நம்ம தாயை விட 70 மடங்கு நம்ம மேலே கருணையுடைய இறைவன் அவன். அவன் ஒரு போதும் நம்மளுடைய கையை வெறும் கையை அனுப்பவே மாட்டான். அவனுக்கு தெரியும் நம்மளோட உள்ளத்தை அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அவனுக்கு தெரியும் நம்மளோட உள்ளம் வந்து நம்ம உள்ளத்துக்கு வந்து ஆறுதல் வேணும், நம்ம இதயம் விரும்புறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவன் என்ன, அவன் நேசிப்பவர்களை மட்டும்தான் அவன் சோதிப்பான். அவனுக்கு என்னன்னா நம்ம அவன்கிட்ட கையேந்தி நம்ம துவா செய்யணும், அவனை நம்ம அழைச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா விரும்புகிறான். அப்போது கண்டிப்பாக நம்ம அந்த அளவுக்கு ஈமானோட நம்பிக்கை இழக்காமல் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவனை நம்பினவங்களுக்கு அவன் போதுமானவன். அவன் ஒரு போதும் கைவிட்டவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யும்போது தெளிவாக துவா செய்யுங்க. தயவு செஞ்சு துவாவில் நிராசையாகாதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடன். நிறைய பேருக்கு உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா கடன். இந்த கடனை போக்குறதுக்காக ஒரு துவா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. என்ன துவா அப்படின்னா, இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு ஒரு முறை இந்த துவாவை கேட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி சபிஹி வ ரப்பல் அர்ஷில் அலீம் ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇம் முன்சிலத் தௌராத் வ இன்ஜீலி வல் ஃபுர்கானி ஃபாலிகல் ஹப்பி வன் நவா அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த அஹதும் பினாசியத்திஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉ வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉ வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉ வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்ன தைன வஅக்னினா மினல் ஃபக்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி சப்ஹி வ ரப்பல் அர்ஷில் அலீம் ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் முன்சிலத் தௌராத் வல் இன்ஜீல வல் ஃபுர்கானி ஃபாலிகல் ஹப்பி வன் நவா அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த அஹதும் பிநாசியதி. அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்ன தைன வஅக்னினா மினல் ஃபக்ர். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், ஏழு வானங்களின் இரட்சகனே, மகத்தான அரிஷின் இரட்சகனே, எங்களுடைய இன்னும் அனைத்து வஸ்துக்களின் இரட்சகனே, தௌராத்தையும் இன்ஜீலையும் குர்ஆனையும் இறக்கியவனே, வித்துக்களையும் கொட்டைகளையும் வெடித்து முளைக்கச் செய்பவனே, எவற்றின் நெற்றிமுடி உன் கைவசம் உள்ளதோ அந்த அனைத்து வஸ்துக்களின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். யா அல்லாஹ், நீயே முதலானவன், உனக்கு முன் எந்த வஸ்துவும் இல்லை. நீயே இறுதியானவன், உனக்கு பிறகு எந்த வஸ்துவும் இல்லை. நீயே வெளிப்படையானவன், உனக்கு மேலே எந்த வஸ்துவும் இல்லை. நீயே அந்தரங்கமானவன், உனக்கு கீழே எந்த வஸ்துவும் இல்லை. எங்களின் கடனை நிறைவேற்று, வறுமையை விட்டும் விலக்கி எங்களை பிறரிடம் தேவையாகாத செல்வந்தர்களாக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, என்ன சொல்கிறாங்க? யா அல்லாஹ், ஏழு வானங்களின் இரட்சகனே, மகத்தான அரிசின் இரட்சகனே, எங்களுடைய இன்னும் அனைத்து வஸ்துக்களின் இரட்சகனே, தௌராத்தையும் இன்ஜீலையும் குரானையும் இறக்கியவனே, வித்துக்களையும் கொட்டைகளையும் வெடித்து முளைக்கச் செய்பவனே, எவற்றின் நெற்றி முடி உன் கைவசமுள்ளதோ அந்த அனைத்து வஸ்துக்களின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். யா அல்லாஹ், நீயே முதலாமானவன், உனக்கு முன் எந்த வஸ்துவும் இல்லை. நீயே இறுதியானவன், உனக்கு பிறகு எந்த வஸ்துவும் இல்லை. நீயே வெளிப்படையானவன், உனக்கு மேலே எந்த வஸ்துவும் இல்லை. நீயே அந்தரங்க, உனக்கு மேலே எந்த வஸ்துவும் இல்லை. நீயே அந்தரங்கமானவன், உனக்கு கீழே எந்த வஸ்துவும் இல்லை. எங்களின் கடனை நிறைவேற்று, வறுமையை விட்டும் விலக்கி எங்களை பிறரிடமே தேவையாகாத செல்வந்தர்களாக்கு. இதுதான் இந்த துஆவுடைய அர்த்தம். எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா இதோடைய பொருள். அல்லாஹ் புகழ்கிறோம், நீ மட்டும்தாண்டா இறைவா அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு எங்களோட கடனை நிறைவேற்று அப்படின்னு அவனிடத்துல நம்ம கேட்குறோம். வறுமையே வராமல் எங்களுக்கு நீ ஆக்கு அப்படின்னு கேட்குறோம். மேலும் எங்களை செல்வந்தர்களாக்கு, யார்கிட்டேயுமே வந்து கையேந்த பிறரிடம் தேவையாகாத செல்வ நிலையாக்கு அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்துல வந்து கேட்குறோம். அப்போது இவ்வளோ அழகான துவாவை நம்ம எப்படி விட்டு வைக்கலாம்? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அசருக்கு, ஜுமாவுடைய அசருக்கு பிறகு முன்னாடி ஒரு 11 சலவாத் ஓதி முடிச்சுட்டு, பின்னாடி ஒரு இந்த துவா ஓதி முடிச்சுட்டு, நான் பின்னாடி ஒரு 11 சலவாத் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல மன்றாடி என்னோட கடனை அடைச்சிடு அப்படின்னு கேளுங்க. அவன் மட்டுமே போதுமானவன். கண்டிப்பாக நம்மளுடைய கடன்களை ஒரு முறையில் ஒரே நொடி பொழுதில் அடைக்க அவன் மட்டுமே போதுமானவன். கண்டிப்பாக நம்மளோட கடன்களை சீக்கிரமாகவே நிறைவேற்றி நம்மளை யார்கிட்டையுமே தேவையாகாத செல்வ நிலை இறைவன் கண்டிப்பாக தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு கேளுங்க. அல்லாஹ் நம் அனைவரது ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி, நம் அனைவரது கடன்களையும் நிறைவேற்றி, நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.